தமிழகத்தில் எந்த கல்லூரிகள் அட்மிஷன் தேவைப்பட்டாலும் கீழே உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு கட் ஆஃப் குறைவாக உள்ளதா? கவலை வேண்டாம். உங்களுக்கு இக்கல்லூரியின் பற்றி உண்மை நிலவரம் தெரிய வேண்டுமா? கவலை வேண்டாம். அனைத்தையும் துல்லியமாக சொல்ல கீழே உள்ள எண் மிகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கீழே உள்ள எண்ணை தொடர்பு கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுங்கள். நன்றி.
ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுத் தேர்வை வெற்றிகரமாக முடித்த 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு மாசான ஒரு தரமான மகிழ்ச்சிகரமான அப்டேட் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்டேட்ஸ் தான் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல் ஆன் அடிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் லைஃப் வந்து மிஸ் பண்ணியாச்சு. ஸோ 10th முடிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்து 11th என்ன படிக்கிறது அப்படி தெரியாம நிறைய பேர் கன்ஃபியூஸ் வந்துருப்பீங்க. ஸோ அப்படி உங்களுக்கு கன்ஃபியூஷன் வந்து இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்காகவே ஆஃப்டர் 10th அப்புறம் நம்ம என்ன மாதிரி கோர்சஸ் சூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து சொல்றேன். ஓகேவா? அண்ட் +1 +2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் முடிச்சாச்சு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயந்துட்டு இருப்பீங்க, ரிசல்ட் வந்து எப்படி வரும்னு தெரியலையே, பேப்பர் கரெக்ஷன் எப்படி பண்றாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பப்ளிக் எக்ஸாம் வந்து ரிவ்யூ வந்து ஷூட் பண்ணும்போது சொன்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னா, ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் வந்து எழுதுறவங்க, அதாவது பேப்பர் கரெக்ஷன் பண்றவங்க பாஸ்ன்னு போட்டால் நான் வந்து அடுத்து சேருவேன், காலேஜ் சேருவேன், அப்படி இல்லைன்னா நாளைக்கு நான் வேலைக்கு போகிறதோ ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதோ அந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. எஜுகேஷன்ன்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ மார்க்கை வச்சு நம்ம வந்து அதை ஜட்ஜ் பண்ண முடியாது. மார்க்கை தாண்டி எக்ஸாமை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமைகள் வந்து இருக்கும். கரெக்டுங்களா? ஸோ திறமை இல்லாத ஆள் யாருமே கிடையாது. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு விஷயத்துல வந்து திறமை இருக்கும் கண்டிப்பா. ஸோ அதனால மார்க்கை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஓகே, என்ன ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு அப்படின்னா, ஸோ இந்த வருஷம் 2025 ஆண்டு பார்த்தீங்கன்னா ஸோ பப்ளிக் எக்ஸாம் வந்து எப்படி கேட்டாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எந்தெந்த சப்ஜெக்ட் ரொம்ப டஃப்பாக கேட்டிருக்காங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வாட்டி பேப்பர் கரெக்ஷனை பொறுத்தளவுக்கு ஸோ நமக்கு கிடைச்ச விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னா உண்மையான அப்டேட் இதுதான். ஓகேவா? ஸோ நீங்கள் நம்பலனாலும் சரி நம்பலாலும் சரி தான் உண்மையான விஷயமே. ஸோ இந்த வாட்டி 2025 வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே பேப்பர் கரெக்ஷன் வந்து இது வரைக்கும் வரலாற்றில் காண முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப கரெக்ஷன் வந்து ரொம்ப லிபரலாக பண்ணுறாங்க. இது வந்து ஒரு லீக்கடு நியூஸாக கேட்டிங்கன்னா லீக்கடு நியூஸாக இருந்தாலுமே இது வந்து ஒரு அஃபிஷியல் நியூஸ். ஓகேவா? அதிகாரப்பூர்வமான அப்டேட் வந்து இதுதான். இது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஸோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வந்து மேக்ஸ் எக்ஸாம் வந்து ரொம்ப டஃபாக கேட்டிருக்காங்க 12th. எனக்கு கரெக்டாக நான் கவுண்ட் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா 1 மார்க்கு அண்ட் 2 மார்க்ஸ் அண்ட் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு 20 மார்க் வருது, ஒரு 14 மார்க்ஸ் வந்து வருது. எனக்கு பாஸ் பண்ணிடுவாங்களா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வாட்டி பேப்பர் கரெக்ஷன் கொஞ்சம் வித்தியாசமாகவே பண்ணுவாங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
பப்ளிக் எக்ஸாம் பற்றி எந்த ஒரு மகிழ்ச்சிகரமான எந்த ஒரு சேஞ்சஸ் எந்த ஒரு விஷயங்கள் பண்ணாலும் இமீடியட்டாக நம்ம சேனலை வந்து எக்ஸ்க்ளூசிவாக வீடியோ வந்து நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லாம் உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து வச்சிருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் வச்சிருக்கோம், கன்ஃபார்ம் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணி கன்ஃபார்ம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து உங்களுக்காகவே அப்டேட் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கான சேனல். நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்க ஓல்டு சப்ஸ்கிரைபருக்கு நம்மளை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இனிமே பப்ளிக் எக்ஸாம் பற்றி டெய்லிக்கும் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து கண்டினியூ அப்டேட் கொடுக்குறேன். ஸோ பள்ளிக்கல்வித்துறையில வந்து என்ன சொல்கிறாங்க, தேர்வுத்துறையில வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க, எல்லா விஷயமும் உங்களுக்கு நான் வீடியோஸ் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து ஒரு முக்கியமான ஸ்வீட்டான மகிழ்ச்சிகரமான சந்திக்கலாம். Thank you.